வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். என்னுடைய யூடியூப் போஸ்ட், அதாவது கம்யூனிட்டி பாக்ஸில் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க. அதாவது two hundred seventy five question இதுவரையும் ரைஸ் பண்ணிக்கிறீங்க. நான் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். அதாவது பாட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கிறேன். இன்னமும் வந்து more than two hundred fifty கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ நான் வந்து கண்டினியூவாக ஆன்சர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா யூடியூப்பில் கம்யூனிட்டி பாக்ஸ், அதாவது பிளேலிஸ்ட்டுக்கு அடுத்து பாருங்கள், போஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் போய் உங்களுடைய கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கூட மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். Sir, my name is Vijayamohan. I have many times confused for the Nifty trend. Please suggest which time frame for the best suitable positional trade of couple of days அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது பொசிஷனல் ட்ரேடுக்கு வந்து எந்த டைம் ஃப்ரேம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன் ஹவர் சார்ட் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற வாலட்டிலிட்டிக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் சார்ட்டே வந்து கரெக்டாக இருக்கும். Anyway, one hour or thirty minutes chart இது வந்து பொசிஷனல் ட்ரேடருக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். டே ட்ரேடர் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ரெண்டு சார்ட்டை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ அதுக்கு அடுத்த கொஷினாக வந்து விக்னேஷ் பிரியா அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. It may be simple question but need depth clarification அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது after three thirty P M no one can trade in N S E B S E, right? Before nine fifteen A M also same, but why nine to nine fifteen A M market up and down, gap up and gap down? அதே மாதிரி கிஃப்ட் Nifty அது வந்து யார் வந்து ரெஸ்பான்ஸு என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ப்ரீ மார்க்கெட்டில் என்ன நடக்குது, மணி மூணு முப்பதுக்கு மேலே யாரும் ட்ரேட் பண்ண போகிறதில்ல. மூணு முப்பதுக்கு மேலே ஒரு ட்ரேட் ஒரு ட்ரேட் நடக்கும், அது உங்களுக்கு தெரியுமா? அதாவது மூணு நாற்பதுக்கு ஓப்பன் ஆகி மூணு ஐம்பதுக்கு க்ளோஸ் ஆகும். அதாவது க்ளோசிங் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டில் இருக்கிறவங்க லாங்கு, அதாவது சம் பொசிஷன் வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணாமல் விட்டவங்க வந்து மூணு நாற்பதுக்கு வந்து அந்த இதில் வந்து பையிங் பிளேஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பை பண்ணுறவங்க கூட மூணு மூணு நாற்பதுக்கு வந்து ஒரு ட்ரேட் வந்து பண்ணலாம். அதாவது செல்லர் இருந்தாங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், பையர் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து செல் பண்ணலாம். அது வந்து Market முடிஞ்சதுக்கப்புறம் மூணு நாற்பதுலேருந்து மூணு ஐம்பது வரையும் நடக்கும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல, அது ஒன்று இருக்குது, தெரிஞ்சுக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக ஒம்போதுலேருந்து ஒம்பது பதினஞ்சு வரையும் Market வந்து கேப் அப் கேப் டவுன் அப்படிங்கிறாரு. அது அப்படின்னா என்ன, அதில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து ப்ரீ மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படின்ட்டு ஒரு ப்ரீஃபாக ஒரு வீடியோவை நான் வந்து செப்பரேட்டாக போட்டிருக்கிறேன். எனிவே இப்போ வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதாவது ஒம்பது மணிக்கு நம்ம ப்ரீ Market செஷன் ஓப்பன் ஆகுது. ஒம்பது மணிலேருந்து ஒம்பது மணி ஏழு நிமிஷம் வரையும் நாம் வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம், ஆர்டர் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து டிசிஎஸ் Share இருக்குது, இது மூணாயிரம் ரூபாயில் பையிங் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸில் ஒரு பத்து Share நீங்கள் வந்து பையிங் போடலாம். அதாவது ப்ரீவியஸ் டேயில் வந்து மூணாயிரத்தி நூறுரூவாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்குது. நீங்கள் ஒரு நூறுரூபா கம்மியாக வந்து பையிங் போடுறீங்க அப்படின்னா பையிங் ப்ளேஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வேணும் ஒரு பத்து Share போடுறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து பையிங் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்ககிட்ட டிசிஎஸ் ஷேரே இருக்குது, மூணாயிரத்தி நூறுரூவாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்குது ப்ரீவியஸ் டேயில். நீங்கள் வந்து ஒரு மூணாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நான் செல்லிங் போடுறேன் அப்படின்ட்டு மூணாயிரத்தி நானூறுரூவாய்க்கும் செல்லிங் போடலாம். ஓகேங்களா? பட் அது எக்ஸிக்யூட் ஆகாது, நீங்கள் வந்து செல்லிங் போட்டு வைக்கலாம். ஸோ இந்த பையிங் செல்லிங் இந்த மாதிரியான ரேட்டு போடுறதுனால தான் வந்து Nifty வந்து ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். அந்த ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஏழு வரைக்கும் ஃப்ளக்சுவேஷன் வந்து நானூறு பாயிண்ட் கேப் அப் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நூறு பாயிண்ட்டுக்கு வருவோம், அதுக்கப்புறம் மைனஸுக்கு போகும். ஸோ அது வந்து கன்சிடரே பண்ண தேவையில்லை. ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஏழு வரையும் நீங்கள் வந்து பையிங்கோ இல்லை செல்லிங்கோ நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். ஒம்பது ஏழுலேருந்து ஒம்பது எட்டு வரையும் அது வந்து ரேண்டம் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரேண்டம் டைமில் வந்து எல்லாமே வந்து செட்டில் ஆகுது. என்னென்ன ப்ரைஸ் அப்படின்ட்டு அந்த ப்ரைஸில் வந்து ரேண்டம் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈக்குலிபிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈக்குலிபிரியம் பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஷேரும் என்ன ரேட்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்ட்டு ஈக்குலிபிரியம் பண்ணுவாங்க. சப்ளை அண்ட் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ஈக்குலிபிரியம் பண்ணி ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அதுதான் வந்து ஒம்பது ஏழுலேருந்து ஒம்பது எட்டு வரைக்கும் நடக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து கேன்சலேஷனோ மாடிஃபிகேஷனோ எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஒம்பது எட்டுலேருந்து ஒம்பது பன்னெண்டு வரையும் அந்த நாலு நிமிஷத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து பஃபரிங் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஆர்டர் எல்லாமே வந்து மேட்ச் பண்ணுவாங்க. பையர் செல்லர் இந்த ரெண்டு ஆர்டருமே வந்து மேட்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒம்பது பன்னெண்டுலேருந்து ஒம்பது பதினஞ்சு வரையும் நீங்கள் ஆர்டர் எதுன்னு இப்போ டிசிஎஸ் வந்து மூணாயிரத்தி நூறுரூவாய்க்கு ப்ரீவியஸ் டேஸில் க்ளோஸ் ஆயிருக்குது. நீங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு பையிங் போட்டுக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு செல்லிங் போட்டுருக்குறாங்க அப்படின்னா அந்த ரேட் வந்து கோயின்சைட் ஆகும், ரெண்டுமே வந்து மேட்ச் ஆகும். இது வந்து ஒம்பது பன்னெண்டுலேருந்து ஒம்பது பதினஞ்சு வரையும் இது வந்து மேட்ச் ஆகும். ஒம்பது பதினஞ்சுக்கு Market ஓப்பன் ஆனோடனே அந்த மேட்ச் ஆன இது ட்ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே எக்ஸிக்யூட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒம்பது மணிலேருந்து ஒம்பது பதினஞ்சு வரையும் நடக்குது. அதனால் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஏழு வரையும் ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். Nifty நானூறு பாயிண்ட் கேப் அப் காட்டும், முந்நூறு பாயிண்ட் நா கேப் டவுன் காட்டும். ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ண வேணாம். ஒம்பது ஏழுலேருந்து ஒம்பது எட்டுக்கு வந்து மேட்ச், ஒம்பது ஏழுலேருந்து ஒம்பது எட்டுக்கு வந்து செட்டில் ஆகும். அந்த செட்டில் ஆகிறது தான் வந்து ஃபைனல் ப்ரைஸ். ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி கிஃப்ட் Nifty அப்படிங்கிறது வந்து கிஃப்ட் Nifty வந்து குஜராத் கிஃப்ட் சிட்டியில் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது வந்து எப்படி ஓப்பன் ஆகுது, எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குளோபல் Market டுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அது வந்து ட்ரேட் ஆகும். ஓகேங்களா? யூஎஸ் Market என்ன ஆகுது, யூரோப்பியன் Market எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இது வந்து மூவ்மெண்ட் இருக்கும். ஓகே, இப்போ அதுக்கு அடுத்த கொஷினாக வந்து தனா அப்படிங்கிற ஒரு ஐ ஐடியிலேருந்து வந்துருக்குது. I am buying Allcargo stock at sixty rupees, now trading thirty rupees, still the stock is holding list. என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. அக்யூமுலேட் பண்ணலாமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆல்கார்கோ ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இது வந்து லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து பார்க்கும்போது லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி எதுவுமே வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. டெலிவரி ஆகட்டும், விஎஸ்டி லாஜிஸ்டிக்ஸு, டிவிஎஸ் சப்ளை, இது எதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான மூவ்மெண்ட்டு எந்த ஒரு ஸ்டாக்கும் கொடுக்கல. எனிவே இந்த ஆல்கார்கோ ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக வந்த low twenty seven rupees couple of week முன்னாடி வந்திருக்குது. அதாவது இந்த ஸ்டாக் வந்து இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் பார்க்கும்போது கொரோனா பீரியடில் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பத்து ரூபாயிலேருந்து தொண்ணூறு ரூபாய்க்கு போச்சு. தொண்ணூறு ரூபாயிலேருந்து இப்போ வந்து இருபத்தி ஏழு ரூபா வந்துட்டு இப்போ முப்பது ரூபாயில இருக்குது. நீங்கள் வாங்கிட்டீங்க, இன்னொரு மூணு ரூபா ரிஸ்க் எடுங்களேன். அதாவது இருபத்தி ஏழு ரூபா இப்போ வந்து ரீசெண்டாக வந்த லோ, அந்த ஸ்டாப் லாஸை வச்சுட்டு வந்து ஹோல்டு பண்ணுங்கள். ஏதோ லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இதுவும் வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஒரு நாற்பது நாற்பது ரூபாய்க்கு போச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆகிட்டு வெளியே வந்துருங்க. பட் லாங் டேர்முக்கு இதெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணாதீங்க. லாங் டேர்முக்கு மகாராஷ்டிரா பேங்க் அது நல்லா இருக்குது. அது வந்து நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். அதாவது லோ ரேட்டில் நீங்கள் இருக்க ஸ்டாக் வந்து கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகேங்களா. அது இல்லை அப்படின்னா என்பிசிசி அதை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஃபெடரல் பேங்க் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ லாங் டேர்முக்கு அல்கார்கோ வந்து வச்சிருக்கிறது பெஸ்ட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து கோவிந்தராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் இவர் மியூச்சுவல் ஃபண்ட் பார்ட் டூ அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் வந்து டூ வீக்ஸ் முன்னாடி வந்து அதை கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறாரு. பார்ட் டூ வந்து நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். என்னுடைய மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்ன ஹோல்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ட் ஒன்ல சொல்லிட்டேன், பார்ட் டூலையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து அவர் கேட்டுருக்கிற கொஷின் வந்து என்னென்னா, I am forty five year old, my salary thirty thousand, monthly three thousand eight years, best mutual fund சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. மூணாயிரம் ரூபாய் எட்டு வருஷத்துக்கு அப்படிங்கும்போது லாங் டேர்ம் தான். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மல்டி கேப் ஃபண்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் பண்ணீங்க அப்படின்னா எயிட் இயர்ஸுங்கும் போது நீங்கள் எதிர்பார்க்குற ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பட் உங்களுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரேஷியோவும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். முப்பதாயிரம் ரூபா அப்படிங்கும்போது நீங்கள் டென் பர்சன்ட் த்ரீ தௌசண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. பட் டுவெண்ட்டி பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து ஹர்ஷா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Good morning sir, your package call coming suddenly sir, we realise and study if your target achieved அப்படின்னு சொல்கிற சொல்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ வந்து Market வந்து ரொம்ப வொலட்டிலிட்டி இருக்குது. இப்போ நான் ஒரு அலர்ட் கொடுக்குறேன் அப்படின்னா, சி நான் ஆப்ஷனில் வந்து அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லை, வாரத்துக்கு ரெண்டோ மூணோ தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். அந்த எக்ஸ்பிரி டேல வந்து ஆப்ஷன் அலர்ட் கொடுக்குறேன் அப்படின்னா Market வந்து வொலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது. இந்த ரேஞ்சில் பை பண்ணுங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் நான் கொடுக்குற ரேஞ்சில் வந்து நாற்பது பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் இமீடியட்டாக ஏறிடுது. ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து இமீடியட்டாக வந்து ஸ்டாப் ட்ரிகர் ஆயிடுது. அதனால வந்து வொலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது, அதுதான் ரீசன். மற்றபடி எந்த ஒரு ரீசனும் கிடையாது. எனிவே நீங்கள் வந்து என்னுடைய பேக்கேஜில் இருக்கிற கிளைண்ட் அப்படின்னா இந்த எக்ஸ்பிரி டேல நியர்பை ஸ்ட்ரைக்கு இந்த மணி எல்லாமே வந்து ஹோம் ஸ்க்ரீனில் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்காங்க, போட்டு வச்சுக்காங்க. Like twenty four thousand five hundred இப்போ Nifty வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா புட்டில் வந்து twenty four thousand six hundred seven hundred eight hundred இந்த புட்டுலாம் போட்டு வச்சுக்காங்க. காலை வந்து twenty four two hundred three hundred four hundred கால்லாம் வந்து ஹோம் பேஜ்லேயே இருந்துச்சு அப்படின்னா நான் கொடுத்த உடனே நீங்கள் வந்து அலர்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து வந்து மணிக்குப்பன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார் மணி ஒசூர், உங்கள் வீடியோ மிகவும் உபயோகமாக உள்ளது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. Okay, thank you mister Mani. ஆக்சுவலாக நான் வந்து எல்லா கொஷினுக்குமே வந்து ஆன்சர் பண்ணுறேன். அவங்க வந்து எந்த ஒரு கொஷின் கேட்டிருந்தாலும் நான் ஆன்சர் பண்ணுறேன். அந்த கொஷினுக்கு கீழேயே வந்து நான் ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் அந்த எந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கும் வந்து நான் போட்டு ரிப்ளை கொடுத்துருக்குறேன். ஆன்சர்டு அப்படின்னு போட்டு அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்குறேன். அப்படிங்கும்போது இவருக்கு வந்து நான் கொடுக்கல அப்படின்னா மணி வந்து என்னை தப்பாக நினச்சிக்குவார் இல்லை, அதனால நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து ஜீவா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. அதாவது கொமராபாளையம், அதாவது என்னுடைய ஊர்லேருந்து கொஞ்சம் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது Komarapalayam. Five days banking will be பாசிபிளா sir அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக பாசிபிள். ஏற்கனவே ஆறு நாள் ஒர்க்கிங் டே இருந்தது. இப்போ வந்து செகண்ட் சாட்டர்டே ஃபோர்த் சாட்டர்டே வந்து பேங்க் எல்லாமே லீவ் விட்டுட்டாங்க. இந்த ப்ரொப்போசல் இருக்குது, வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கு தான் வந்து பேங்கிங் வந்து ஒர்க்கிங் டே அப்படிங்கிறது ப்ரொப்போசல் இருக்குது. மோஸ்ட்லி இந்த வருஷமோ இல்லைன்னா அடுத்த வருஷமோ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அவர் வந்து சேல்ஸ் மேனேஜராக இருக்கிறாரு. இந்த சேல்ஸ் மேனேஜர் போஸ்ட் வந்து கண்டினியூவாக இருக்குமா? ஏன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு அப்படின்னா சேல்ஸ் மேனேஜர் வேலை இல்லை, அதுக்கெல்லாம் வேலையெல்லாம் காலி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. என்னதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலும் ஒருத்தர் லோன் வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த லோன் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெ இன்டெலிஜென்ஸாக போய் கேட்கும், ஏங்க நீங்கள் வந்து லோன் கட்டலையா அப்படின்னு அவங்களா போய் ஏஐயா போய் கேட்கும். நீங்கள் தான் போய் கேட்டாகணும். நீங்கள் சேல்ஸ் மேனேஜர் அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கிற டீமை தான் நீங்கள் வந்து போய் அங்கெல்லாம் போய் என்ன பாரு அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏஐனால வேலைகள்லாம் கொஞ்சம் குறையும். அது யாருடைய வேலையெல்லாம் குறையும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிஸ்டமில் உட்காந்து சிஸ்டம் பேஸ்டு ஒர்க் பண்ணுறவங்களுடைய வேலைங்களும் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இதே லெவலில் இல்லாமல் அடுத்த லெவலுக்கு போகணும். அதாவது நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், யூடியூப்பில் சொன்னது கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயோ சொல்லுவேன், நாம் ஒரு துறையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த துறையில் வந்து நாம் வந்து தனியாக ஜொலிக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். இப்போ சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாம் வந்து ஒரு பேங்கிங்லேயே ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேங்கிங்கில் அந்த பிரான்ச்சில் நாம் வந்து தனியாக ஜொலிக்கணும். தனியாக ஜொலிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்ல ஒரு டேலண்டாக இருக்கணும். அப்படி நாம் டேலண்டாக இருந்தோம் அப்படின்னா, ஏ எங்கப்பா அவரை காணோம், மணி காணோம், மணி இருந்தாருன்னா இந்த வேலையெல்லாம் நடக்குமே அப்படிங்கிற நாம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கணும். ஓகேங்களா? இவர் இருந்தால் தான் இந்த வேலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நாம் வந்து கிரியேட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து டேலண்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஹார்ட் ஒர்க் நம்மளை வந்து மேல் மேலே கொண்டுட்டு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்து பழகிக்காங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் பர்சனாக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, வாசவி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது, சென்னையிலேருந்து. Maharashtra bank you suggested for Diwali, I am holding as your suggested. இது வந்து அக்யூமுலேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஹோல்டு பண்ணலாம். ஃபிஃப்டி ருபீஸில் இருக்குது, இது வந்து ஹோல்டு பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக கொடுத்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கூட நல்லா பெட்டராக தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, சத்யராஜ் ஃப்ரம் திருப்பூர்லேருந்து கேட்டுக்கிறாரு. New tax redemption up to twelve lakhs வர இருக்கிறதுனால E L S S mutual fund one point five lakhs per annum I T ரிலீஃபாக எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இந்த நியூ டேக்ஸ் ரிடம்ஷன் பன்னெண்டு லட்சம் கொண்டு வந்ததுனால இந்த இஎல்எஸ்எஸ் ஃபண்டுக்கு தான் வந்து வேலை இல்லாத போயிடுச்சு. முன்னதான் வந்து செவன் லேக்ஸ் இருந்துச்சு. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பன்னெண்டு லட்சம் வந்ததுனால இஎல்எஸ்எஸ் மியூச்சுவல் ஃபண்டுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து ரிடம்ஷன் எடுத்துட்டாங்க. ரிடம்ஷன் எடுத்துட்டு அப்படியே வந்து வேறு ஃபண்டுக்கு வந்து மாற்றிட்டாங்க. உங்களுக்கு முடிஞ்சால் அந்த மாதிரி மாற்றுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் மாற்றிக்காங்க.
ஓகே, தினேஷ் திருச்சியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, டைரக்ட் க்ரோத் மியூச்சுவல் ஃபண்டு எப்படி ச எப்படி எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறது? நான் ஏஞ்சல் ஒனில் ஆப் யூஸ் பண்ணுறேன், ஆப்பில் ரெகுலர் க்ரோத் ஃபண்டு மட்டும் தான் ஷோ ஆகுது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதான் நிறைய பேர் வந்து இந்த ஆப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவங்க வந்து ரெகுலர் ஃபண்டு மட்டும்தான் வந்து ஷோ ஆகிற மாதிரி வச்சுருக்கிறாங்க, டைரக்ட் ஃபண்டில் வந்து பண்ணுறதில்ல. ஏன்னா ரெகுலர் ஃபண்டு அப்படின்னா அது வந்து புரோக்கர் கமிஷன் போகும். அதனால வந்து ரெகுலர் ஃபண்டு மட்டும் தான் வந்து ஷோ ஆகிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய கஸ்டமர் கேருக்கு நீங்கள் மெயில் அனுப்புங்க. எனக்கு வந்து டைரக்ட் ஒரு ஃபண்டு நேம் குறிப்பிட்டு இதில் வந்து டைரக்ட் ஃபண்டோடைய லிங்க் அனுப்புங்க அப்படின்னு சொல்லுங்கள், அவங்க வந்து அனுப்பி வைப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து கணேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. சார் வணக்கம், ஒரு Share புரோக்கர் தன்னோட வாலெட்டை க்ளோஸ் செய்து விட்டால் எப்படி ஷேர்களை திரும்ப பெறுவது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நல்ல கொஸ்டின் கேட்டுக்கிறாரு. இப்போ முன்னாடி கேள்வி ஒருத்தர் சொல்லியிருந்தார்ல ஏஞ்சல் ஒன் அப்படின்ட்டு. ஏஞ்சல் ஒன் வந்து ஆப்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதில் இருக்கிற ஷேர்ல நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னா அதெல்லாம் சிம்பிள். அதாவது உங்களுக்கு வந்து என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல் இதில் வந்து மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர்டு மெயில் அட்ரஸுக்கு உங்களுடைய ஹோல்டிங்ஸ் வந்துகிட்டு இருக்கும். அதில் வந்து ஐஎஸ்ஐஎன் நம்பர் இருக்கும் ஒவ்வொரு ஷேருக்குமே. ஸோ உங்களுடைய நீங்கள் வந்து ஏஞ்சல் ஒன் ஆகட்டும், க்ரோ ஆகட்டும், ஜீரோதா ஆகட்டும், எதில் நீங்கள் போயிட்டு Share வாங்கினாலும் அந்த Share வந்து எங்கே போய் ஸ்டோர் ஆகுது அப்படின்னா என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல், அதாவது நேஷ்னல் டெபாசிட்டரி சர்வீஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் தான் போயிட்டு ஸ்டோர் ஆகும். அதனால் ஏஞ்சல் ஒன், க்ரோ, ஜீரோதா இவங்கெல்லாம் வந்து புரோக்கர் மட்டும்தான். உங்கள் Share நீங்கள் வாங்குறீங்க, உங்கள் Share அங்கே போய் செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதனால் அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு நீங்கள் வந்து Share எல்லாத்தையுமே வெளியே எடுத்துக்கலாம். SEBI வந்து எல்லாத்தையுமே வந்து ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதில் வந்து யாரும் எந்த ஒரு ஃப்ராடும் பண்ண முடியாது. கார்வி வந்து க்ளோஸ் பண்ணும்போது கூட கார்வியில் வச்சுருந்தவங்களுடைய ஷேர்ஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.